அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நமது அரசு பள்ளிகளில் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்குனர் அவர்களின் செயல்முறைக்கிணங்க அனைத்து பள்ளிகளிலும் பண்பாடு மற்றும் விளையாட்டு வாரம் நடத்துதல் சார்ந்த வழிகாட்டு நெறிமுறைகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த விளையாட்டு வாரமே எவ்வாறு செலிப்ரேட் பண்ணணும், அதற்கான வீடியோ மற்றும் புகைப்படங்களை எவ்வாறு பதிவிறக்கம் செய்யணும், என்னென்ன போட்டிகள் இருக்கிறது, அதில் எப்படி கலந்து கொள்ளலாம், என்னென்ன விதிமுறைகள் இருக்கிறது அப்படின்றத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சரிங்களா? ரைட். அரசு தொடக்க நடுநிலை உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் 1 முதல் 5 வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் கலை மற்றும் உள்ளார்ந்த திறன்களை வெளிக்கொணரும் விதமாக இந்த ஆண்டு 2023-24 முதன் முதலாக பண்பாட்டு மற்றும் விளையாட்டு வாரம் கொண்டாடப்பட இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து எந்தெந்த மாணவர்களுக்கு எந்தெந்த தேதியில் விளையாட்டு போட்டிகள் இது நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பள்ளி அளவிலான போட்டிகள் வந்து 27 பிப்ரவரி, 28 பிப்ரவரி, 29 பிப்ரவரி இந்த 3 நாட்களில் வந்து பள்ளி அளவில் நடத்தப்பட்டு மாணவர்களை தேர்வு செய்யணும். பள்ளி அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களை வட்டார அளவில் வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வு எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 5, 6, 7. இதே போல் வட்டாரங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் மதிப்பிடக்கூடிய இவங்க விவரங்கள் 12 மார்ச், 13 மார்ச்சில் நடைபெறும். மாநில அளவில் இதே போன்று வெற்றி பெற்ற மாணவர்கள் மாநில அளவில் நடுவர்களை நியமித்து அதை பூர்த்தி செய்து அதில் வெற்றியாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய நாட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 19 மற்றும் 20. சரிங்களா? என்னென்ன போட்டிகள் வந்து இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரைதல் மற்றும் வண்ணம் தீட்டுதல், இதற்கான தலைப்புகளும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவர்கள் குறிப்பிட்டிருக்கிற ஏதேனும் ஒரு தலைப்பை நம்ம தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். கால அளவு நேரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 60 நிமிடம், 1 மணி நேரம் மட்டும்தான் பயன்படுத்தணும். இதற்கு வந்து குரூப் ஈவெண்ட்டா அப்படின்னு பார்த்தா குரூப் ஈவெண்ட்டு கிடையாது, தனியாக தான் கலந்து கொள்ளணும். பள்ளி அளவில் எவ்வளோ மாணவர்கள் வேணாலும் கலந்துக்கலாம். ஆனால் பள்ளி அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களை மட்டும்தான் நம்ம வட்டார அளவில் அனுப்பணும். சரிங்களா? ரைட். கதை சொல்லுதல், அதுலேயும் வந்து 5 தலைப்புகள் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த 5 தலைப்பில் ஏதேனும் ஒரு தலைப்பினை மாணவர்கள் தேர்ந்தெடுத்து 1 முதல் 5 வகுப்பு வரையிலான மாணவர்களில் ஏதேனும் ஒரு தலைப்பை தேர்ந்தெடுத்து 4 நிமிடங்கள் கதை சொல்ல வேண்டும். அந்த கால அளவினை கரெக்டாக நம்ம குறித்து கொள்ளணும். அதுக்கேற்றபடி மாணவர்களை பயிற்சி செய்து போட்டிகளில் வெற்றி பெற ஆசிரியர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்த போட்டி பார்த்தீங்கன்னா மாறுவேட போட்டி. மாறுவேட போட்டியிலே 4 தலைப்புகள் கொடுத்துருக்குறாங்க. இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கலாம், எந்த தலைப்பில் கலந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழிந்து வரும் விலங்குகள், தமிழ்நாட்டின் வரலாற்று தலைவர்கள், சமூக உதவியாளர்கள், மருத்துவர்கள், காவல்துறை அதிகாரி, விவசாயி, இந்த தலைப்பு கொடுத்துருக்காங்க. இதில் ஏதேனும் ஒரு தலைப்பை நம்ம என்ன பண்ணணும், தேர்ந்தெடுத்து அதில் மாறுவேடம் அணிந்து 3 நிமிடங்கள் இந்த மாறுவேட போட்டியில் கலந்துக்கணும்.
சரிங்களா? வெறும் உடை அலங்காரங்கள் மட்டும் இருக்காது. இதற்காக எப்படி மதிப்பெண் வழங்குவாங்க அப்படின்றத பின்வரும் பதிவுகளில் பார்க்கலாம். ஸோ அப்போது தலைப்புகள் மட்டும் அதில் கலந்துக்கணும். அதுக்கு அதிகமான நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 நிமிடங்கள். கைவினை பொருள்கள் செய்தல். இந்த கைவினை பொருள்கள் உள்ளூர் விலங்குகளாக செய்யலாம், பறவைகளின் களிமண் மாடல்களாக செய்யலாம். இதுக்கு 2 மணி நேரம் நேர கால அவகாசம் தராங்க. பனை ஓலையை பைத்தியோ மூங்கில் பயன்படுத்தியோ கைவினை பொருட்களை செய்யலாம். மறுசுழற்சி செய்யப்பட்ட பொருள்களை பயன்படுத்தியும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த கைவினை பொருள்களை செய்யலாம். பேப்பர்ஸ்லையும் செய்யலாம். ரைட். பாரம்பரிய நடனம் 2 தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. கிராமிய நடனம், செவ்வியல் நடனம். இதில் கலந்து கொள்ளலாம். அது அதிகபட்ச நேரம் வந்து 4 நிமிடங்கள் தான். அது குழு பதிவாக தான் இருக்கணும். இந்த குழுவில் வந்து 8 மாணவர்கள் கொண்ட குழுவாக இருக்கணும். அதை நம்ம உறுதி செய்து கொள்ள வேண்டும். அடுத்தது கருவி இசை. தோல் கருவி, கம்பி கருவி, காற்று கருவி, ஏதேனும் ஒரு கருவியில் மாணவர்கள் கலந்து கொள்ளலாம். அதிகபட்ச நேரம் 4 நிமிடங்கள். இதை வந்து மாணவர்கள் குழுவாக கலந்து கொள்ள முடியாது, தனியாக மட்டும்தான் கலந்து கொள்ள வேண்டும். பாட்டு போட்டி, பாரதியார் பாடல்களும் தேசிய ஒற்றுமை பாடல்களும் இதில் பயின்று வர வேண்டும். இதுக்கான அதிகமான நேரம் 4 நிமிடங்கள். தனியாக தான் கலந்து கொள்ள வேண்டும், குழுவாக கலந்து கொள்ளக்கூடாது. கண்காட்சி, பாரம்பரிய விளையாட்டு பொருள்கள், அறிவியல் செயல் திட்டம், இதனை மையப்படுத்தி கண்காட்சியில் என்ன பண்ணலாம், பள்ளியிலிருந்து ஏற்பாடு செய்யலாம். இதை தனியாக தான் கலந்து கொள்ள வேண்டும். இதுக்கான நேரம் 3 நிமிடங்கள். இந்த கண்காட்சியில் இங்கே குறிப்பிட்டிருக்கிற அந்த விளையாட்டுகளை பற்றியும் குறிப்பிடலாம். பேச்சு போட்டி, எங்கள் ஊர் திருவிழா, எனக்கு பிடித்த விளையாட்டு, இந்த 2 தலைப்புகளை மையப்படுத்தி பேச்சு போட்டியானது மாணவர்களிடத்தில் ஏற்படுத்த வேண்டும். 3 நிமிடங்கள் குழந்தைகள் கண்டிப்பாக பேச வேண்டும். இடையில் ஏதேனும் தடைபடாமல் முழுவதுமாக வீடியோவை நம்ம பதிவு செய்யறதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இது தனி போட்டியாக தான் இருக்கும், குழு போட்டி கிடையாது. நாட்டிய நாடகம், அதுக்கும் வந்து நமக்கு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. விளையாட்டுகளை மையப்படுத்திய நாட்டிய நாடகமாகவும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மையப்படுத்தக்கூடிய நாட்டிய நாடகமாகவும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாணவர்கள் பின்புலத்தில் ஒலிக்கும் நாட்டிய நாடக பாடலுடன் பாடி நடித்தல் வேண்டும். அந்த குறிப்பினை நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக மையப்படுத்தி தான் நம்மளுடைய நாட்டிய நாடகம் இருக்கணும். இதுலேயும் வந்து குழு, 2 குழு ஈவெண்ட் இருக்குது. இந்த குழு போட்டியில் வந்து அதிகபட்சம் 8 மாணவர்கள் கலந்து கொள்ளலாம். சரிங்களா? ரைட். இதில் பலகுரல் போட்டி இருக்கிறது. பிறரை புண்படுத்தும்படியாகவோ கேலி செய்வது போலவோ இருக்கக்கூடாது. இதை எப்படி வந்து நடுவர்கள் மதிப்பெண் வழங்குவாங்கன்றதை அப்படி தொடர்ந்து போட்டிகள் நடத்துதல் சார்ந்த வழிகாட்டுதல்கள். இதில் எப்படி வந்து போட்டிகள் நடந்து கொள்ளலாம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்த பள்ளி அளவிலான போட்டிகள் எப்படி நடத்தினா, முதலில் போட்டிகள் கலந்து கொள்ளும் மாணவர்கள் விவரங்கள் எமிஸ் தளத்தில் போட்டிகள் தொடங்குவதற்கு முன்பு பதிவேற்றம் செய்ய வேண்டும். நடுநிலை பள்ளிகளுக்கு வந்து இது ஏற்கனவே வந்து 6 முதல் 8 வகுப்பு மற்றும் 9, 10, 11, 12 வகுப்புகளுக்கு நடத்தியதுனால அவங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும். புதிதாக தொடங்க உள்ள இந்த தொடக்க பள்ளிகளுக்கு இது ஒரு புதிய அணுகுமுறை. இதில் வந்து நமக்கு கலை திருவிழா அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதில் வந்து வகுப்பு வாரியாக மாணவர்களை தேர்வு செய்து மாணவர்களுடைய எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம பதிவு செய்யணும். சரிங்களா? ரைட். ஒவ்வொரு தனி போட்டிக்கு ஒரு வெற்றியாளரை மட்டும் தேர்வு செய்ய வேண்டும். அதுபோல் குழு வெற்றி போட்டிக்கும் ஒரு குழுவினர் மட்டும்தான் தேர்ந்தெடுக்கணும். கலந்து கொள்ளலாம், ஆனாலும் நம்ம வின்னர்ஸ் என்ன பண்ணணும், ஒருத்தர் மட்டும்தான் ஸ்கூல் லெவலில் செலக்ட் பண்ணணும். வரைந்து வண்ணம் தீட்டுதல் மற்றும் கண்காட்சி போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களின் படைப்புகளை வட்டார வள மையத்தில் நேரடியாக சென்று போட்டி நிறைவடைந்த அடுத்த நாளே அந்த ரிசல்ட்டை வந்து கொடுத்துடணும். சரிங்களா? அப்புறம் அந்த போட்டி நடக்கும்போதே அந்த ஃபோட்டோவை என்ன பண்ணணும், ஹை ரெசல்யூஷன் கேமராவில் HD குவாலிட்டியில் நம்ம எடுத்துக்கணும். வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணும்போதும் HD குவாலிட்டியில் அதை ஷேர் பண்ண நமக்கு தெரியணும். சரிங்களா? இந்த வீடியோவோட முடிவில் இதை எப்படின்னு நான் தொடர்ந்து சொல்கிறேன், பார்த்துக்கலாம். ரைட். கதை சொல்லுதல், பாரம்பரிய உடை அணிதல், பாரம்பரிய நடனம், இசைக்கருவி அமைத்தல், பாட்டு போட்டி, நாட்டிய நடனம் ஆகிய வெற்றி பெற்ற தனி மாணவர் அது குழுவினரின் சார்ந்த செயல்பாடுகளை வீடியோ எடுத்து வட்டார வளமையம் கூகுள் ஃபார்ம்ஸ் கொடுப்பாங்க. அதிலேயே கூகுள் டிரைவ் லிங்க்கும் நம்முடைய ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கூகுள் டிரைவை எப்படி கொடுக்கலாம், அந்த ஃபோட்டோஸை எப்படி வந்து ஆட் பண்ணுறது அப்படின்றதும் பார்க்கலாம். போட்டிகள் நடைபெறும் வகுப்பறையில் உள்ள கரும்பலகையில் கீழ்காணும் விவரங்கள் கண்டிப்பாக எழுதப்பட வேண்டும். எப்படின்னா, நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா நம்முடைய பள்ளியினுடைய விவரம் வந்து பின்னாடி இருக்கக்கூடிய கரும்பலகையில் நம்ம மாவட்டம், பள்ளியினுடைய பெயர், யூடைஸ் கோடு, எந்த ஒன்றியம் அப்படின்றத கண்டிப்பாக இருக்கணும். இது இல்லாமல் வெறும் வீடியோ மட்டும் எடுத்து அனுப்பக்கூடாதுன்றதை நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். சரிங்களா? இது வந்து ரொம்ப முக்கியமான தகவல், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மாணவர்களின் படைப்புகள் என்ன பண்ணணும், அழகு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடிட் பண்ணிவிட்டு கட் பண்ணி தேவையில்லாததெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்து அப்படிலாம் போடக்கூடாது. ஸோ அதை எடிட் பண்ணாமல் எடுக்கிற வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணணும். ஒலி அமைப்பு சவுண்ட் குவாலிட்டி செக் பண்ணிக்கணும் அண்ட் லைட் குவாலிட்டி செக் பண்ணிக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? ரைட். அடுத்தது, மாணவரின் பின்னால் ஒரே நிறத்தில் பின்னணி பேக்ரவுண்ட் இருக்குமாறு பார்த்துக்கணும். அது வந்து பிளெயினாக இருக்கிற மாதிரி இருந்தால் மாணவர்கள் வந்து தெளிவாக தெரிவாங்க. அதனால் கொஞ்சம் பிளெயினாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரே ஒரு மாணவர் பங்கேற்க நிகழ்வினில் இந்த போர்ட்ரேட் நம்ம ஃபோனை வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும் நேரடியாக. சரிங்களா? அது வந்து ஃபோனை வந்து திருப்பிக்கணும். கேமரா நம்ம ஃபோட்டோ எடுக்கும்போதே தெரியும், ஒருத்தர் மட்டும் எடுக்கிறதா மாதிரி இருந்தால் இப்படி பெருசாக போர்ட்ரேட்டில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 மாணவர்கள்னா போர்ட்ரேட்டில் பத்தாது இல்லையா, அதனால் ஃபோனை திருப்பி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்க. குறித்த கால வரையறைக்குள் மாணவர்கள் தங்கள் போட்டிக்கான நிகழ்ச்சிகளை தயாரிக்கணும். வெற்றி பெற்ற மாணவர்கள் வீடியோவினை போட்டிகள் நிறைவடைந்தவுடன் கடைசி தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 29 பிப்ரவரி மாதத்துக்குள்ளே நடத்தி பள்ளி அளவில் முடிச்சிருக்கணும். மாலை 5 மணிக்குள் வட்டார பிஆர்சியில் கொண்டு போய் அந்த கூகுள் ஃபார்ம்ஸ் கொடுப்பாங்க. அந்த கூகுள் ஃபார்ம்ஸில் அப்லோட் பண்ணிடணும்.
ரைட், இது வந்து பள்ளியில் என்ன கூடியது. இதே மாதிரி வட்டார அளவிலும் இதே மாதிரியான படிவங்கள். இதில் என்ன பண்ணுவாங்க, இந்த படிவத்தில் அனுப்பிச்ச உடனே அதன் மூலம் பள்ளி அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களின் படைப்புகள் புகைப்படம், வீடியோ வடிவில் பெருப்பாங்க. வாங்கிட்டு அரசு பள்ளியில் பணியாற்றக்கூடிய பார்ட் டைம் டீச்சர்ஸ், பகுதி நேர ஆசிரியர்கள், அதாவது ஆர்ட் எஜுகேஷன், இசை ஆசிரியர்கள், நாட்டிய ஆசிரியர்கள், இவங்களெல்லாம் வந்து தகுதியுள்ள அரசு பள்ளி ஆசிரியர்களை ஒரு போட்டிக்கு 3 ஜட்ஜஸ் என்ன பண்ணுவாங்க, நியமித்து ஸ்மார்ட் டிவி ப்ரொஜெக்டர் உதவியுடன் டவுன்லோட் பண்ண வீடியோஸ் எல்லாத்தையும் ஆனில் பேச, அதாவது அதை ப்ளே பண்ண சொல்லிவிட்டு இவங்கெல்லாம் அட்ஜஸ்ட், அதாவது ஜட்ஜ் பண்ணி அதுக்கான மதிப்பெண்களை வழங்குவார்கள். இவ்வாறு மதிப்பீடு செய்து 10 போட்டிகளுக்கான வெற்றியாளர்களை தெரிவு செய்து எமிஸ் இணையதளத்தில் பதிவு செய்வாங்க. அவ்வாறு வட்டார அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களின் படைப்புகள் அந்த கூகுள் படிவத்தில் அப்டேட் பண்ண உடனே நடுவர்களின் மதிப்பீட்டு படிவங்கள் அந்த ஒன்றியத்திலே என்ன பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும். ஸ்டேட் ரிசல்ட் வர வரையும் அந்த ரிசல்ட் என்ன பண்ணுவாங்க, மெயின்டைன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக அதை மெயின்டைன் பண்ணி வைக்கணும். மாவட்ட அளவில் பெறப்படும் அனைத்து ஒன்றிய வெற்றியாளர்களின் படைப்புகளை மாவட்ட அளவில் நடுவர்களாக அங்கே வந்து ஒரு கமிட்டி அமைச்சு அவங்களுடைய பதிவுகளை மதிப்பீடு செய்வார்கள். ரைட். ஸோ இதை வந்து போட்டிகளை மதிப்பீடு, இப்போ வந்து ஒரு வரையறாங்க அப்படின்னா எது எதுக்கெல்லாம் வந்து மதிப்பெண் தருவாங்க அப்படின்றத நம்ம இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆசிரியர்கள், பயிற்றுவிக்கக்கூடிய பேரண்ட்ஸு மற்றும் டீச்சர்ஸ் எல்லாருமே இந்த கிரிட்டேரியாவை குழந்தைகள் தெரிஞ்சுட்டு அதை ஒட்டி முழு மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், மாணவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். இப்போ ஒரு வரைகிறாங்க அப்படின்னா வரைந்தால் மட்டும் மதிப்பெண் கிடையாது, அது எவ்வாறு தெளிவாக வரையிருக்கிறாங்க, அடித்து வரையிருக்கிறாங்களா, எங்கே வந்து திக்னஸ் இருக்கணும், எங்கே வந்து மெலிசாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். பெயிண்டிங் கலரிங் பண்ணும்பொழுது திட்டு திட்டாக இல்லாமல் ஈவனாக எங்கே அதிகமாக கொடுக்கணும், எங்கே கம்மியாக கொடுக்கணுன்றத அந்த நேர்த்திகளுக்கு மதிப்பெண் உண்டு. சரிங்களா? ரைட். அடுத்தது கதை சொல்லும்போது இது மாதிரி அனைத்து போட்டிகளுக்கும் உடைய மதிப்பெண் படிவங்கள் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை பேஸ் பண்ணி தான் நமக்கு என்ன பண்ண போகிறாங்க, மதிப்பெண்கள் ஜட்ஜஸ் கொடுக்க போகிறாங்க. ஸோ அதில் இருக்கிற கிரிட்டீரியாஸ்லாம் நம்ம பயிற்றுவிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இருக்குதா அப்படின்றத நம்மளே ஒரு முறை ஜட்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி மாணவர்களை பயிற்றுவித்தோம்னா ஜட்ஜஸ்க்கும் சாட்டிஸ்ஃபைடாக முழு மதிப்பெண் வாங்குவதற்கு ஈஸியாக இருக்கும். ரைட். இதன் பிறகு இதை பிற வழிகாட்டுதல்கள், இது மட்டும் இல்லாமல் கூடுதலாக என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்றதை நம்ம இதில் பார்க்கலாம். எடிட் செய்யக்கூடாது வீடியோவை. அப்படி வீடியோவை செஞ்சிங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த மாணவரையும் அந்த ஈவெண்ட்டையும் என்ன பண்ணுவாங்க, ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் வீடியோ எதையும் எடிட் பண்ணாமல் நைட்டு ரெக்கார்டிங்ஸோடு அனுப்பலாம். குறித்த கால வரையறைக்குள் மாணவர்கள் தங்கள் போட்டிகளுக்கான நிகழ்ச்சிகளை தயாரித்தல் வேண்டும். இதனை பள்ளி ஆசிரியர்கள் உறுதி செய்தல் வேண்டும். அந்த நான் 4 மினிட்ஸ்ன்னு கொடுத்தாங்கன்னா 4 மினிட்ஸுக்குள்ளே அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்களான்றதை உறுதி செய்துக்கணும். அதுக்கு மேலேயும் அது குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்காதீங்க. கரெக்டாக அதில் அதை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். வெற்றி பெற்ற மாணவர்களின் வீடியோவுக்குனே அவரோட 29க்குள்ளே நம்ம பதிவு செய்யணும். அனைத்து நிலையிலும் நடுவர்கள் விவரம் ரகசியமாக வைத்தல் வேண்டும்.
இவங்க தான் ஜட்ஜஸ்ஸு அப்படின்றத வந்து ஸ்கூல்ஸ்க்கோ டீச்சர்ஸ்க்கோ நம்ம என்ன பண்ண தெரியப்படுத்தக்கூடாது. நடுவர்கள் மதிப்பீடு மேற்கொள்ளும் முன்னர் கீழ்காணும் குழுக்கள் வட்டாரம் மற்றும் மாவட்ட அளவில் இருக்கணும். இப்போ வந்து பிளாக் லெவல், டிஸ்ட்ரிக்ட் லெவல் வந்து நம்ம என்ன பண்ணணும், அதுக்கான ஜட்ஜஸோட கமிட்டி ஃபார்ம் பண்ணணும். அந்த நடுவர்களுடைய விவரங்கள் கான்ஃபிடென்ஷியலாக இருக்கணும். அதில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க பிளாக் லெவல்லன்னு பார்த்தோம்னா, ஒரு பிஇஓ, ஒரு பிஆர்சினுடைய சூப்பர்வைசர், ஒரு மிடில் ஸ்கூலோட ஹெட்மாஸ்டர், ஒரு பிரைமரி ஸ்கூலோட ஹெட்மாஸ்டர், ஒரு பிஆர்டி. சரிங்களா? இதில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது வந்து பிளாக் லெவலில். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவலில் என்ன கமிட்டியில் யார் யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏபிஓ இருப்பாங்க. அப்புறம் வந்து மாவட்ட கல்வி அலுவலர் நமது DO இருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் இருப்பாங்க, ஒரு சூப்பர்வைசர் இருப்பாங்க, ஒரு பிஆர்டி இருப்பாங்க. சரிங்களா? ரைட். ஸோ இந்த கமிட்டியில் மாணவர்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியினுடைய வீடியோக்களை முழுவதுமாக பார்க்கணும், லாஸ்ட் மினிட் வரையும் பார்த்து அசஸ் பண்ணணுன்றதை இங்கே தெளிவுபடுத்தியிருக்காங்க. இவ்வாறு நிகழ்ச்சி நடைபெறும்பொழுது என்ன பண்ணக்கூடாது, நடுவில் ஜட்ஜஸ் ஃபோனில் பேசுகிறத தவிர்க்க வேண்டும்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்றியம் மற்றும் மாவட்ட அளவில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் கண்டிப்பாக வழங்குவார்கள். போட்டிதழ் நடத்துதல், உரிய நிதி ஒதுக்கீடு சார்ந்த இதை வந்து நம்ம என்ன பண்ணுவாங்க, நம்ம வட்டார வள மையம் மூலமாக நமக்கு தகவல்கள் தெரிவிப்பார்கள். மாநில அளவில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு பரிசுகள், சான்றிதழ்கள் வழங்கப்படும். மாணவர்களை போட்டிகளில் கலந்து கொள்ள செய்து வெற்றி பெற செய்யும் சார்ந்த பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஒன்றிய ஆசிரியர் பயிற்றுனருக்கு ஆர்ட் அண்ட் கல்ச்சர் பரிசுகள் தருவாங்க. ஆசிரியர்களுக்கும் பிஆர்டிஸ்க்கும் தென் அந்த ஸ்கூலோட ஹெட்மாஸ்டர்ஸ்க்கும் பரிசுகள் கண்டிப்பாக உண்டு. இதனுடைய விவரங்கள் முழுவதுமாக இங்கே குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போட்டிகள் மாணவர்களை பள்ளி அளவில் போட்டிகளில் கலந்து கொள்ள செய்து அப்போட்டியை வீடியோ மூலம் பிளாக் மற்றும் டிஸ்ட்ரிக்டில் நம்ம என்ன பண்ணணும், அசஸ் பண்ணிவிட்டு அதுக்கான வழிமுறைகளை முறையாக பின்பற்றணும் அப்படின்றத நமது தொடக்க கல்வி இயக்குனர் அவர்களும் பள்ளி கல்வி இயக்குனர் மற்றும் நமது மாநில திட்ட இயக்குனர் அவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ இதில் வந்து இந்த நிகழ்வானது மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி தருவது நம்முடைய ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்களிடம்தான் உள்ளது. தகுதி வாய்ந்த மாணவர்கள் வெற்றி பெற்று நமது மாவட்டத்திற்கும் நமது பள்ளிக்கும் நமது வட்டாரத்திற்கும் பெருமையை சேர்த்திட அனைவரும் உழைப்போம். மேலும் பல பயனுள்ள தகவலுக்கு இணைந்திருங்கள். இந்த ஃபோட்டோவை வந்து கொஞ்சம் ஹெச்டி குவாலிட்டியில் எடுக்கிறது எப்படின்னு சொன்னால் அதுக்கான விவரங்களையும் சொல்கிறேன், இதை தொடர்ந்து பாருங்கள். நமக்கு எல்லாருக்கும் கேமரா ஆப்ஷன்ஸ் இருக்கும். இந்த கேமராவை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த கேமராவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஹரிசாண்டல் பார் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஃபோட்டோவுடைய செட்டிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. தெரியுதுங்களா செட்டிங்ஸு? இந்த செட்டிங்ஸ் இருக்கும். இந்த செட்டிங்ஸ் எடுத்துக்கோங்க.
இந்த செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பிக்சர் குவாலிட்டி, இதான ரெட்மி ஃபோனில் இருக்கும். இதே மாதிரி எல்லாருமே மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிக்சர் குவாலிட்டின்னு கொடுத்துருப்பாங்க. இது எடுக்கும்பொழுது இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஹை, ஸ்டாண்டர்ட், லோன்னு இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், இதை எடுக்கும் பொழுது ஹை குவாலிட்டியிலே எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் வீடியோவில் எடுக்கும் பொழுதும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ். இப்போ என் ஃபோனில் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எந்த மாதிரியான வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ 720 பிக்சர்ஸில் வேணால் அதை பார்த்துக்கலாம். 1080னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஃப்ரேம்ஸ் அதுக்கேற்ற மாதிரி மாறும். அதுக்கேற்ற மாதிரி ஸ்டோரேஜ் இருக்கா உங்கள் ஃபோன்லன்றதும் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட். நீங்கள் வீடியோ எடுக்கும் பொழுதோ ஃபோட்டோ எடுக்கும் பொழுதோ நடுவில் இந்த மாதிரி ஒரு ஹரிசான் இங்கே தெரியுதுங்களா? இது எல்லோ கலரில் இருக்கான்றதை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்ட்ரெயிட்டாக இருக்குன்னு அர்த்தம். சப்போஸ் இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த மாதிரி இந்த கோண, அதாவது கிராஸாக இருக்குது ஃபோட்டோ, ஸ்ட்ரெயிட்டாக இல்லை. வீடியோ எடுக்கும் பொழுதும் நம்ம என்ன பண்ணணும், இதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இந்த ஃபோட்டோ எடுக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ வந்து இந்த கைட்லைன் நம்ம செக் பண்ணிக்கணும். உங்களுக்கு கைட்லைன்ஸ் வேணும்னா இந்த மாதிரியும் எடுத்துக்கலாம், இல்லை வேண்டாம்னாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கைட்லைன்ஸ் இப்படி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு தெரியாது அது. ஸோ அப்போ இல்லாதவங்க என்ன பண்ணுங்கள், இந்த கைட்லைனுன்றதை ஆன் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ நேராக எடுக்கிறதுக்கும் வீடியோ நேராக எடுக்கிறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? இப்போ வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம். சரிங்க சார், இது எப்படி சார் டிரைவில் ஏற்றுறது அப்படின்னும் பொழுது நம்ம ஃபோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவோட சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. இங்கே தெரியுதுங்களா? ரைட். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவோட சிம்பிள் இந்த மாதிரி டிரைவ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை என்ன பண்ணுங்கள், செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ணிக்கிட்டு ஸோ இந்த டிரைவில் ஒரு ஃபோல்டர் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஃபோன்லேயே நீங்கள் எல்லாமே செய்யலாம். இதில் எளிமையாக இங்கே நியூன்னு கொடுத்துருக்காங்களா? ரைட். இந்த நியூன்றதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபோல்டர் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? செலக்ட் பண்ணிக்கிட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறோம், கலை திருவிழா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? கொடுத்துட்டு கிரியேட் கொடுங்க. இந்த கிரியேட் கொடுத்த உடனே நம்ம அடுத்தது செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோல்டரை நம்ம என்ன பண்ணணும், ஷேர் பண்ணணும். சரிங்களா? ரைட். அது எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். இப்படி கிளிக் பண்ணிக்கோங்க. கலை திருவிழான்னு ஒரு ஃபோல்டர் ஒன்று கிரியேட் ஆகிருக்கும். ரைட். இந்த 3 டாட்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த டாட்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த டாட்ஸை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை என்ன பண்ணுங்கள், ஷேர் கொடுங்க. இதை ஷேர் கொடுத்தீங்கன்னா இந்த ஃபோல்டர் ஷேர் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நாட் ஷேர்டுன்னு இருக்கும் முதல்ல. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே ரிஸ்ட்ரிக்டட் அப்படின்றதுல இங்கே சேஞ்சுன்னு இருக்கு இல்லையா, அதை மாற்றிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப்ஷன் இருக்கும், any one with the link அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்போது இந்த ஃபோல்டரில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், மற்றவங்க கூட ஷேர் பண்ணலாம்.
சரிங்களா? எஸ். இப்போ இது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு தேவையான பதிவுங்களை செய்துக்கலாம். இப்போ இந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணலாம், ப்ளஸ் கொடுத்துட்டு இப்போ அப்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த அப்லோடு நீங்கள் என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். இந்த அப்லோடுன்னும்பொழுது நமக்கு தேவையான ஃபோட்டோவை நம்ம என்ன பண்ணலாம், இதில் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். இப்போ நான் வந்து ஒரு சாம்பிளுக்கு ஒரு ஃபோட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் வீடியோவையும் என்ன பண்ணலாம், அப்லோட் பண்ணலாம். சிலருக்கு என்ன ஆகும்னா, அப்லோட் வந்து பண்ணும்பொழுது சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும். என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைஃபைல மட்டும் அப்லோட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். இது இந்த நீங்கள் ஐக்கான் இதை கிளிக் பண்ணிங்கன்னா இது ஆல்ரெடி ஷேர்டில் தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ஷேருன்னு கொடுத்தா இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஷேர்டில் தான் இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு ஃபோட்டோவுக்கும் போய் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதில் காப்பி லிங்க் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை மட்டும் காப்பி பண்ணிக்கிட்டோம். காப்பி பண்ணிக்கிட்டு ஃபார்ம்ஸ் கொடுக்கும் பொழுது பேஸ்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ காப்பி பண்ணதை நீங்கள் என்ன பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் போயிட்டு நேராக பேஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி பேஸ்ட் பண்ணிங்களா அந்த டிரைவோட லிங்க்கு இங்கே வந்துடும். இது அப்புறமா நீங்கள் தேவைப்படும் போது பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ரைட். சார் அப்லோட் ஆகலை சார், வெயிட்டிங் ஃபார் வைஃபைன்னு வருது, அப்போ என்ன சார் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ரைட். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹைட்ரஜன் ஐக்கான்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் செட்டிங்ஸ் இருக்கும். இங்கே செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்களா, இந்த செட்டிங்ஸ் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணிக்கணும். ஸோ என்ன செட்டிங்ஸ் அப்டேட் பண்ணணும்னா, செட்டிங்ஸ் கிளிக் பண்ண உடனே இதில் உங்களுக்கு இந்த லாஸ்ட் ஆப்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்களா, ரைட். இது வந்து ரொம்ப அவசியமான ஒன்று, அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஃபைல்ஸ் இந்த மாதிரி ஆஃபில் இருக்கணும். சரிங்களா? ரைட். சப்போஸ் இந்த மாதிரி ஆனில் இருந்தால் உங்கள் ஃபைல்ஸ் வந்து வைஃபைல கனெக்ட் பண்ணால் மட்டும்தான் அப்லோட் ஆகும். ஸோ அதனால் இதை என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட். இந்த மாதிரி ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மொபைல் டேட்டா இருக்கும்போதே உங்கள் ஃபைல்ஸ் என்ன ஆகும், அப்லோட் ஆகும். சரிங்களா? ரைட். ஸோ இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யலாம்னா உங்கள் வீடியோஸையும் ஃபோட்டோவையும் அப்லோட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்ன, ஒரு நியூன்னு கிளிக் பண்ணி ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஃபோல்டர் கிரியேட் பண்ண உடனே என்ன பண்ணணும், அதோடைய ஃபோல்டரில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணணும் முதல்ல. சரிங்களா? யாருக்கும் ஷேர் பண்ண போகிறதில்ல, அந்த லிங்க்கு வச்சுருக்கிறவங்க என்ன பண்ணலாம், அதை ஓப்பன் பண்ணி பார்க்குற அளவுக்கு நம்ம ஷேர் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். அடுத்தது இந்த ஃபைலுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம், ப்ளஸ்ன்னு கொடுத்து அப்லோட் பண்ண போகிறோம். வீடியோ அப்லோட் பண்ணலாம், ஃபோட்டோ அப்லோட் பண்ணலாம், நம்ம விருப்பம் தான். சரிங்களா? ரைட். அடுத்தது இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம், ஃபார்ம்ஸு கரெக்டாக ஃபில் பண்ணி மாணவர்களை வெற்றி அடைவதற்கு எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் அவர்களுக்கு உதவி செய்வோம். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள். மாணவர்களுடைய பதிவுகளை வந்து கலை திருவிழா ஆப்ஷனில் எமிஸ் இணையதளத்தில் பதிவு செய்கிறது எப்படி அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள். உங்கள் கோபிநாத், திருவள்ளூர் மாவட்டம். நன்றி.